ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி விருந்துங்க. மூணு கிலோ சிக்கன் பிரியாணி சமைச்சிருக்கோம். அப்படியே வந்து இதுக்குள்ள சைடிஷ் எல்லாமே த சமைச்சிருக்கிறோம். தயிர் சா த பச்சடி, த அப்புறம் வந்து பருப்பு தால்ச்சா எல்லாமே செஞ்சுருக்கோங்க. இப்போ மூணு கிலோவுக்கு சிக்கன் ரைஸ்க்கு என்ன அளவுகளில் நம்ம செய்கிறோங்கிறத செய்ய சொல்கிறேன். இதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிலோ அரை கிலோ குவான்டிட்டியில் செய்கிறவங்க நான் சொல்லியிருக்க எல்லா மசாலாக்கள்லையும் எல்லா இதுலேயும் அப்படியே கம்மி பண்ணிக்க. ஏன்னா நான் சொல்கிற அளவுகள் வந்து மூணு ப கிலோவுக்கு உண்டான அளவுகள். அதே வந்து நீங்கள் ஒரு கிலோ அரை கிலோவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் மேனி ஒரு கிலோ ஒரு கிலோ இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் மூணு கிலோவுக்கு. தக்காளி மூ ஒரு கிராம் ஒரு கிலோவுக்கு தொள்ளாயிரம் கிராம் சா சாரி ஒரு கிராமுக்கு இல்லை கணக்கில் தொள்ளாயிரம் கிராம் கொஞ்சம் சிக் மல்லி த புதினா கட்டுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து மூணு கிலோ சிக்கன் சிக்கன் இப்போ இது காரத்துக்காக பச்சை மிளகா பத்து பச்சை மிளகா பத்து பச்சை மிளகாயில் வந்து ஒரு மூணு கிலோவுக்கு உண்டானது. இது மூணு கிலோ துளசி பொன்னி அரிசி. பிரியாணிக்காக எங்கள் ஊரில் வந்து துளசி பொன்னி போடுவோம். சிக்க இது வந்து சீரக சம்பா அரிசியில் துளசி பொன்னி தான். இப்போ வந்து சமைக்கிறதுக்கு போயிடுவோம். இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு எம்எல் நெய், இரநூறு எம்எல் ஆயில் விடுவோம். இது மூணு கிலோவுக்கு உண்டானது. அறநூறு எம்எல் நெய்யும் அறநூறு எம்எல் ஆயிலும் விட் விட்டுருக்கோம். இந்த பாத்திரம் பெருசுங்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்மியாக தெரியுது பாருங்கள். அது தூரில் தான் தெரியுது. ஏன்னா இது பாத்திரம் பெருசு இல்லையா, அதனால் கம்மியாக தெரியுது. இதை வந்து மொத்தம் நீங்கள் வந்து இதில் வந்து அப்படியே ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் நெய், ஒரு இரநூறு எம்எல் ஆயில் அந்த கணக்கில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு செய்கிறவங்க அரை கிலோ இதில் உள்ளவங்க இதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நெய் சூடான உடனே நம்ம மசாலா இந்த இதை தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எழுபத்தஞ்சு கிராம். இந்த பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எழுபத்தஞ்சு கிராம் சேர்ந்தது. இதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். இந்த நெய்யில் வந்து நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ வெங்காயம் ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு நானூறு கிராம் மேனி ஒரு கிலோ இரநூறு கிராம் கட் பண்ணி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதையும் நல்லா போட்டு வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா இது க கம்மியாக இருந்தால் வ சீக்கிரம் வதங்கிடும். நம்ம வந்து நிறைய க வதங்குறதுனால கொஞ்சம் லேட்டாகுது. இது எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலருக்கு நல்லா ப்ர கோல்டன் ப்ரௌனில் வதங்கணும். இது எந்த அளவுக்கு வள வதங்குதோ அப்போ தாங்க நம்ம வந்து பிரியாணி வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோ தான் செஞ்சாலும் அந்த பிரியாணி வந்து சரியாக டேஸ்ட் வர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் அந்த வெங்காயம் வதங்குறது தாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம்னா அதோட பிரியாணி நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். இல்லை அந்த பாருங்கள், என் இப்போ வந்து கண்ணாடி பக்குவத்தில் வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா கோல்டு கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இந்த வெங்காயம் வதங்குற பக்குவம் தாங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம், இப்போ தொள்ளாய மூணு கிலோவுக்கு தொள்ளாயிரம் கிராம் கட் பண்ணி வச்சு அந்த தக்காளியும் எடுத்து போட்டுப்போம்.
எடுத்து போட்டு இந்த தக்காளியும் நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு மல்லி புதினா வந்து ஒரு கிலோவுக்கு கால் கட்டு கணக்கில் முக்கால் கட்டு மல்லி, முக்கால் கட்டு புதினா கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் இப்போ வந்து எடுத்து போட்டுப்போம். இதில் இங்கே பாருங்கள், முக்கால் கட்டு ம புதினாவும் முக்கால் கட்டு மல்லியும் போட்டாச்சு. இதில் வந்து நீங்கள் ஒரு கிலோவுக்கு முக்கால் கட்டு கணக்கில் எடுத்துக்கோங்க. அரை கிலோவாக இருந்தால் அந்த கால் கட்டில் கம்மியாக எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா போட்டு வதக்கிடுவோம். வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம இதில் இந்த வதக்கையில் உப்பு போட்டுறணும். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து அப்புறம்லாம் உப்பு போடுவோம் அப்படின்னா இந்த மசாலாவில் வந்து சிக்கன்லாம் போட்டு வதக்க போகிறோம்ல, அதனால ம உப்பும் இப்போ போட்டுறணும். இப்போ வந்து அந்த பத்து பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பத்து பச்சை மிளகாயும் போட்டுப்போம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது எவ்வளோனாக்கா ஒரு கிலோவுக்கு வந்து நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு. இந்த கணக்கில் வந்து முந்நூறு கிராம் இஞ்சி, முந்நூறு கிராம் பூண்டும். ஏன்னா சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து நூறு கிராம் பூண்டு ம சாதாரணமாக வெஜிடபிள் நான்வெஜ் சமைக்கிறோங்கிறக்க ஃப்ரிட்ஜில் க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நூறு கிராம் பூண்டு, எழுபத்தஞ்சி கிராமு வந்து இஞ்சி போடுவோம். ஆனால் சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் அந்த மசாலா வந்து தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சிக்கன் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து கரெக்டான அளவு நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சிங்கிற கணக்கில் முந்நூறு கிராம் பூண்டு, முந்நூறு கிராம் இஞ்சி போட்டு அடித்து வச்சுட்டோம். இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கிண்டி நல்லா வந்து வந்துட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. பச்சை வாசம்லாம் போய் வந்ததுக்கப்புறம் இப்போ சிக்கன் போடணும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, மசாலாவெல்லாம் போட்டு எல்லாம் கிண்டி தண்ணி ஊற்றி கொதி வரையில் சிக்கன் போடுவாங்க. நாங்கள் வந்து அப்படி போட மாட்டோம். ஏன்னா அந்த மசாலாவெலாம் சிக்கனில் நல்லா பிடிச்சி வே சே சேர்ந்து வேகணும். அப்படி நம்ம த வெறும் ப தண்ணியில் கொதி வந்ததுக்கப்புறம் சிக்கன் போட்டோம்னா அந்த சிக்கனை எடுத்து சாப்பிடையில சப்புன்னு இருக்கும். அதுக்காக இந்த மசாலாவோடவே போட்டு கி வேக வைக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டு டேப் டீஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் டீஸ்பூன் வந்து காரத்துக்காக வரம் தனி மிளகாத்தூள், ஒரு கிலோவுக்கு தயிர் வந்து இரநூறு எம்எல் தயிர் ஊற்றுவோம். அது இப்போ வந்து அறநூறு எம்எல் தயிர் மூணு கிலோவுக்கு ஊற்றிருக்கிறோம். இதையும் ஊற்றி நான் இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு போட்ட உடனே வந்து பிடிக்க ஆரம்பிக்கும் சட்டியை தூரில். அந்த பிடிக்க விடாமல் நல்லா கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டி இந்த த நல்லா மசாலாவில் வந்து கிரி க சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணுங்க. இது இந்த மசாலாவில் நம்ம சிக்கன் போட்டு க கிண்டி வேக விடையிலே வந்து நல்லா பாதி வெந்துடும். இப்போ வந்து பிரியாணி மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம், அந்த மசாலாவையும் போட்டுக்குவோம். அந்த பிரியாணி மசாலா வந்து ரெடிமேடாக த வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுக்கணும்னா எந்த அளவில் அரைக்கணும் எப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணுன்னாக்கா எனக்கு வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து அந்த பிரியாணி மசாலா எப்படி அரைக்கணும், எப்படி எவ்வளோ சரியான அளவுகளை ரெடி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா பிரியாணி மசாலா போட்ட உடனே அந்த வாசம் இருக்கே அப்படி தான் வருங்க. அவ்வளோ ஒரு ஸ்மெல், அவ்வளோ இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி, அந்த சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சிக்கனை வந்து இந்த மசாலாவோட போட்டு நல்லா இப்படி நம்ம கிண்டி வேக விட்டோம்னா தான் அந்த வ டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து ஒன்றுக்கு நம்ம இந்த பாத்திரத்தில் தான் அரிசி முக்கால் பாத்திரம் அரிசி முக்கால் பாத்திரம் இருந்துச்சு. அதே வந்து ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற கணக்கில் வந்து தண்ணி வைக்கணும். ஒன்றுக்கு ரெண்டுன்னு வச்சோம்னா அந்த அரிசி குழஞ்சி போயிடும். ஒன்றுக்கு ஒன்றரை, இதிலே கால் பங்கு இந்த சிக்கன் மசாலாவிலே வந்து கால் பங்கு இருந்துச்சு. அதனால் ஒன்றே கால் பங்கு தண்ணி வச்சு அந்த கால் பங்கு சிக் மசாலாவில் இருந்துச்சுல அதையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒன்றரைங்கிற கணக்கில் வச்சு தண்ணி நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா கொதிச்சுட்டு வரையில இப்போ வந்து நம்ம அந்த அரிசி அரிசியை களைஞ்சி அரிசியை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அப்படி இருபது நிமிஷம் நான் அப்படியே ஊற வைக்கணும் அரிசி. இந்த துளசி பொன்னியை ஊற வச்சோம்னாக்கா ஊற வச்சு நம்ம பிரியாணிக்கு எப்போவுமே வந்து ஊற வச்சு தாங்க போடணும். ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அரிசி அள்ளி போட்டோம்னா இது வந்து அப்படியே இந்த துளசி பொன்னி வந்து பாஸ்மதி அரிசி எப்படி இருக்கும் அதே மாதிரி சோறு நெட்டு நெட்டாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் ஏரியா ஃபுல்லாக அந்த துளசி பொன்னி தான், முக்கால்வாசி துளசி பொன்னி தான் நாங்கள் சமைப்போம். பாருங்கள், நல்லா போட்டு நான் அந்த சிக்கன் அரிசி எல்லாம் ஒன்றா ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், திருப்பியும் ஒரு கிண்டு அந்த தண்ணி வற்றி வர்ற அளவுக்கு நல்லா ரொம்பவும் கிண்டிடக்கூடாது, போட்டு அரிசி உடஞ்சி போயிடும். கரண்டியை போட்டு ரொம்ப கிண்டினோம்னா அரிசி உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், சரி தண்ணியெல்லாம் வற்றி சோறும் நல்லா வெந்து வந்துருச்சு வெந்து வந்துருச்சு. கரண்டியை போட்டு பரட்டு பரட்டுன்னு கிண்டாமல் இப்போ ஒரு பூவில் கை வச்சு எடுப்போம்னா அதே மாதிரி பக்குவமாக இந்த பாருங்கள் எவ்வளோ பக்குவத்தோடு கிண்டுறாங்க பாருங்கள். அடியிலேருந்து க எடுத்து பெரட்டி விட்டு நல்லா கீழ் சோறு மேலேயும் மேலே உள்ள சோறு கீழேயுமா பெரட்டி விட்டு அப்படியே தம் போட்டாச்சுங்க. சரி பண்ணியாச்சு. தம் போடுறதுக்கு அனல் இதெல்லாம் பிரிச்சுட்டு அது வந்து தட்டு மேலே வந்து வெயிட்டுக்காக நல்லா ஒரு பாத்திரத்தில் நல்லா கனமான பாத்திரத்தில் வே தண்ணியை நிறையா பிடிச்சி அந்த மூடி மேலே வச்சு வச்சுட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் சென்று இங்கே பாருங்கள், திருப்பி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய், அது ஒரு ஐம்பது கிரா ஐம்பது எம்எல்ங்க நெய் நம்ம எடுத்து அந்த சோறை சுற்றி அப்படியே ஊற்றி விட்டுட்டு திருப்பியும் நல்லா தம் போட்டு சோறு செட் ஆயிடுச்சுங்க. சோறு செட் ஆகி நாங்கள் சாப்பாடுக்கு ரெடி ஆகிட்டோம் எல்லோரும். எல்லாம் கூடவே இந்த பாருங்கள், சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி க ஜாமு, சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, த பருப்பு தால்ச்சா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நியூ இயருக்கு என்ன சமைக்கலாங்கிற ஒரு சந்தேகத்தில் எல்லோரும் ப எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இந்த நியூ இயருக்கு இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி சமைங்க. அப்படி இல்லைனாக்கா நான் வந்து பருப்பு சாதம் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு பார்த்து சமைச்சு சாப்பிடுங்க. இதை விட இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். சூப்பரான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.